கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநீர் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam Prayer Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் புதிய நாளுக்காக பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு வாக்குத்தத்தங்கள் தேவனுடைய நாம மகிமைக்கென்று நாம் தியானித்து புதிய நாளுக்காக நாம் ஜெபித்து வருகிறோம். மீகா ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்திலே, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார், அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள், அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார், கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு முன்பாக கர்த்தராய் இயேசு கிறிஸ்து ராஜா நடந்து போகும்போது தடைகளை நீக்கி நம்மளை அழைத்து கொண்டு போகிறார். இதுதான் சத்தியம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நம்ம வளரணும், நம்ம நித்திய ஜீவனுக்கு போகணும். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனும் என்று இயேசு கிறிஸ்து ராஜா சொன்னார். அவருடைய வழியில நடக்கும்போது நம்ம சத்தியத்துல நடக்கிறோம். சத்தியத்துல நடக்கும்போது நமக்கு விடுதலை. அவருடைய வழியில நம்ம நடக்கும்போது நம்ம நித்திய ஜீவனுக்குள்ள போகிறோம். அந்த வழி அருமையான வழி. கர்த்தர் நமக்கு முன்பாக போகும்போது தடைகளெல்லாம் நீக்கி ராஜா நம்மளை அழைத்து கொண்டு போகிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். நமக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி நமக்கு விரோதமாக என்னென்ன தடைகள் இருக்கோ அந்த எல்லா தடைகளெல்லாம் நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். எந்தெந்த பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையிலிருந்து கடந்து போவார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். நம்முடைய ராஜா நமக்கு முன்பாக போகிறார். இருபத்தி நாலு மணி நேரம் நம்மளை பாதுகாக்கிற தேவன், நமக்கு உதவி செய்கிற தேவன், முடிவு பரியந்தம் கடைசி நேரம் வரைய நம்ம கூட இருப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நமக்கு முன்பாக கர்த்தர் போய் கொண்டிருக்கிறார். நமக்கு முன்பாக அவரே சென்று கொண்டிருக்கிறார். அவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். புதிய நாளுக்காக ஜெபிப்போம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது தடைகள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, வாழ்க்கையில் நிறைய குழப்பம் இருக்குது, நான் நிறைய காரியத்தை சந்திக்கிறேன், என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஒருவேளை யாராவது இணைந்திருந்தால் ஒன்றே ஒன்று மட்டும் கேளுங்க. அப்பா, எனக்கு முன்பாக நீங்கள் போங்க, நீங்கள் எனக்கு முன்பாக போங்கப்பா. நீங்கள் போனால் மட்டும்தான் தடையை நீக்கிடுவீங்க. நீங்கள் போனால் மட்டும்தான் என் வாழ்க்கையில் பிரச்சனை வராதுப்பா. அப்படி கேட்பீங்களா? கண்களை மூடி புதிய நாளுக்காக நாம் ஜெபிப்போம்.
எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையிலே கர்த்தர் கூட இருக்கணும்ப்பா. நீங்கள் கூட இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு ஆசீர்வாதம். நீங்கள் கூட இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு நன்மை. நீங்கள் கூட இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு விடுதலை. எங்கள் கூட நீங்கள் இருப்பீங்களாப்பா? ஒவ்வொரு குடும்பத்தோட கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிக்கணும்ப்பா. யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ உங்கள் கிருபையினால் நிரப்புங்க. புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுங்க. உங்களுடைய பிரசன்னத்தினால உங்கள் பிள்ளைகளை நிரப்புங்க. உங்களுடைய வல்லமையினால் நிரப்புங்க. உங்களுடைய கிருபையினால் நிரப்புங்க. அக்னினால நிரப்புங்கப்பா. ஜெப அபிஷேகத்தினால் நிரப்புங்கப்பா. தியானிக்கிற அபிஷேகத்தினால் நிரப்புங்கப்பா. மறைபொருளை வெளிப்படுத்தின பரிசுத்த ஆவியானவரே உங்கள் பிள்ளைகளோட இருந்து சகல சத்தியத்துக்கும் வழி நடத்துங்கப்பா. இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க. உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையில் நன்மையும் கிருபையும் தொடரட்டும். ஆவிக்குரிய ஒன்பது கனிகளினாலும் ஆவிக்குரிய ஒன்பது வரனாலும் உங்கள் பிள்ளைகளை நிரப்புங்க. யாரெல்லாம் எந்த நாட்டுக்குள்ளே இணைஞ்சு வைக்கிறாங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிங்க. குறைகள் குற்றங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி உம்முடைய கிருபையினால் நிரப்பி உம்முடைய இரத்த கொட்டைகள் வேலி அடைத்து மூடி மறைத்து ஆசீர்வதிங்க. அவனுடைய சிரஸ் மேல் ஆசீர்வாதம் வைங்க. ஒவ்வொரு குடும்பத்தோட கர்த்தர் கூட இருக்கணும். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க. உங்கள் நாமம் மகிமைப்படட்டும். கையின் கிரியில் ஆசீர்வதிங்க. அப்பத்தின் தண்ணீர் ஆசீர்வதிங்க. எல்லா தடையெல்லாம் நீக்குங்க. உங்கள் பிள்ளையோட வாழ்க்கையில் என்ன தேவை இருக்கோ எல்லாவற்றையும் தந்து பரிபூர்ணமாக ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. துதி கன மகிமையெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ராஜா ஒருவருக்கே செலுத்தினோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமைப்படுவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக ஆசீர்வதிப்பதாக. ஆமென். God bless you.